இப்போ எதுக்காக இப்படி நீ பயந்து நடுங்கிட்டு இருக்க? இல்ல மதி, என் பிரச்சனை என்னன்னு உனக்கு புரியல. எனக்கு புரியாமலாம் இல்ல, நல்லா புரியுது. உன் சுச்சுவேஷன்ல வேற எந்த பொண்ணா இருந்தாலும் பயப்படதான் செய்வா. ஆனா உன் அளவுக்கானு கேட்டா அது கண்டிப்பா எனக்கு தெரியல. காலேஜ் முடிஞ்சா கூட வெளியவே கால் எடுத்து வைக்க கூடாது, நான் வந்தாதான் வரணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு இப்போ மட்டும் நான் கார்த்திகை பார்க்க போறேன்னு தெரிஞ்சா அது எவ்வளவு பிரச்சனை வரும்னு தெரியல. இங்க பாரு ரேணு, அவங்களுக்கு பிரச்சனை என்னன்னு தெரியாத வரைக்கும் வேணா நீ பயந்துட்டு இருந்திருக்கலாம். அதான் இப்போ நீ கார்த்திகை தான் லவ் பண்றேன்னு அவங்களுக்கு தெரியும்ல. வேற ஏன் நீ இன்னமும் பயப்படுற? இதுக்கப்புறம் நீ தான் தைரியமா பேசணும். சரிதான், ஆனா அப்பாக்கெல்லாம் தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான். லவ் பண்ண ஆரம்பிக்கும் போது உங்க வீட்டுக்கு எந்த விஷயமே கடைசி வரைக்கும் தெரியாம இருந்துடும்னா நீ லவ் பண்ண? இல்ல இல்ல, என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் பிரச்சனை வரும், அதை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்னு உனக்கு தெரியும்ல. நீயே சொல்ற காலையில கார்த்திக் அவ்வளவு கெஞ்சி கெஞ்சி நீ கார் ஏறி போயிட்டு எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, இப்ப அவரை பார்க்கணும்னு புலம்புறல்ல. இருந்தாலும் பயமா இருக்கு மதி. நான் ஒன்னு சொல்லட்டுமா ரேணு? உனக்கு ஒரு விஷயம் ஈஸியா கிடைச்சிருச்சுன்றனால அதோட வேல்யூ உனக்கு புரியல. ஆனா ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்டு அது கிடைக்காதவங்களுக்கு தான் அந்த வலியும் வேதனையும் புரியும். கார்த்திக் ரொம்ப நல்லவங்க ரேணு, நான் சின்ன வயசுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். தயவு செய்து அவங்கள அலட்சியப்படுத்தி உதாசீனப்படுத்திடாத. அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும்.
ரேணு, உங்ககிட்ட நான் என்ன சொன்ன, நீ என்ன செஞ்சிருக்க?
இல்ல அது வந்து
வாய மூடுன்னு என்ன நினைச்சிட்டு இருக்க? காலையில அவ்வளவு சொல்லிட்டு போறேன்.
ஒரு நிமிஷம், அதான் விருப்பம் இல்லைன்னு தெரியுதுல்ல, வேற ஏன் கம்பல் பண்றீங்க? மதி வேண்டாம் மதி, அமைதியா இரு.
ஏய், யார் நீ? இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம்.
எது தேவையில்லாத விஷயம்? அவ என்னோட ஃப்ரெண்டு. அவ இப்படி இருந்து கஷ்டப்படுறத என்னால பார்க்க முடியல. விருப்பம் இல்ல, மனசுல வேற யாரோ ஒருத்தவங்க இருக்காங்கன்னு தானே சொல்றா. அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது?
அது அந்த பொண்ணுக்கும் எனக்கும் உள்ள பிரச்சனை. நடுவுல நீ யாரு? நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணை எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும்.
அதுக்கும் மேல கார்த்திக் இருந்து அவளை நல்லா பாத்துப்பாரு.
ஓ, கார்த்திக் துரைய உங்களுக்கும் நல்லா தெரியுமோ?
ஆமா, என் அண்ணாவோட ஃப்ரெண்டு தான் கார்த்திக். சின்ன வயசுல இருந்தே நான் அவரை பார்த்துட்டு இருக்கேன். அவரை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும்.
எது, உன் அண்ணனுக்கு ஃப்ரெண்டா? ஓ, இப்பதான் புரியுது, விஸ்வநாதனோட பொண்ணா நீ?
ஆமா.
அதானே பார்த்தேன், அவ்வளவும் சேர்ந்து செய்யறது வேலை கூட்டு களவாணித்தனம். ரேணு, வந்து வண்டியில ஏறு.
அவ இப்போதைக்கு உங்க கூட எங்கேயும் வரமாட்டா. அவ இப்ப கார்த்திகை பாக்குறதுக்காக நாங்க போயிட்டு இருக்கோம்.
வேண்டாம், நான் அவ்வளவு நல்லவன் கிடையாது, ஒழுங்கா ஓரம் போயிடு.
அது வேண்டாண்டி, இப்பதானே ரேணு சொன்னேன். என்னதான் ஆகுதுன்னு பாப்போமே. எங்க பாருங்க, இப்போதைக்கு அவ உங்க கூட வரமாட்டா. நான் தான் சொல்றேன்ல, அவ கார்த்திகை பாக்குறதுக்காக போறா.
ஏய், ஒரு தடவை சொன்னா கேட்க மாட்டேன். பொண்ணாச்சேன்னு பார்த்தா நீ வேணும்னா போய் விடிய விடிய எவன் கூட வேணும்னாலும் தங்கு. ஆளை பாரு, அவ நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு. ஏ ரேணு, வந்து வண்டியில ஏறுன. அது எப்படி உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்திருந்தா நான் காலையில அவ்வளவு படிச்சு படிச்சு சொன்னதையும் கேட்காம நீ அவனை பார்க்க கிளம்பிருக்க? துரைய தானே பார்க்கணும், பாத்துடலாம்.
என்ன சொல்றீங்க?
வாய மூடிட்டு வர, அவனை தானே பார்க்கணும்னு கிளம்பிருந்த, எதுக்கு உன் ஆசையை கெடுப்பான? பாத்துட்டலாம் வா. நானும் போனா போதுன்னு பார்த்தா இருக்கு உங்க கதைக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு முடிவு. ஏண்டா படிச்சு படிச்சு சொன்னனே, எங்கேயாவது நான் சொல்றதை கேட்டியா? அந்த பொண்ணை பார்க்க போய் இப்ப பாரு தலையில அடிபட்டு வந்து உட்கார்ந்துருக்க. ஏன் தலையில அடிபட்ட வழியெல்லாம் போதாதுன்னா இப்ப நீ இருந்து ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்க? ஏன்டா நான் சொல்றது உனக்கு புரியவே மாட்டேங்குது. இப்ப என்ன தாத்தா உனக்கு? எனக்கு தான் பிரச்சனை, உனக்கு என்ன? கப்பல் கவுந்துருச்சுன்னா இங்க நின்னு புலம்பிட்டு இருக்க? ஆமாண்டா, ஏன்னா உன் நல்லதுக்குன்னு பார்த்து பார்த்து எல்லாத்தையும் இங்க இருந்து புலம்பிட்டு இருக்கல, உனக்கு அப்படிதான் இருக்கும். பேசாம போ தாத்தா, இருக்க கடுப்புல நீ வேற. நம்ம வீட்டுக்கு யார் வந்திருக்கா? யாருன்னு போய் திறந்து பார்த்தாதான் தெரியும். சார், நீங்க என்ன சார் வேணும்? ரேணு.
கார்த்திக், என்னாச்சு உங்களுக்கு? சொல்லுங்க கார்த்திக், என்னாச்சு? எப்படி தலையில அடிபட்டுச்சு?
ஏய் ரேணு, என்ன இங்க ஆள் நிக்கிறது கண்ணுக்கு தெரியல, தாண்டி ஓடுற? இந்த பக்கம் வா,
ப்ளீஸ்.
இந்த பக்கம் வாடின தொலைச்சிடுவேன் சொல்லிட்டேன்.
கார்த்திக்.
சார் என்ன சார் வேணும் உங்களுக்கு? ம், எனக்கு என்ன வேணும்னு உன் பின்னாடி ஒருத்தன் நிக்கிறானே, அவனுக்கு நல்லா தெரியும், அவன்கிட்ட கேளு. சார் என்னாச்சு சார்? நீங்க கோவமா பேசுறத பார்த்தா என் பேரனே இப்பதான் சார் தலையில அடிபட்டு வீட்டுக்கு வந்திருக்கான். அவனுக்கு ஒன்னும் தெரியாது சார். தாத்தா யாரு? உன் பேரனுக்கா ஒண்ணும் தெரியாது? ரேணு இங்க வா. ஏய் கொன்றுவேன், மூச்சு வெளில வந்துச்சு. ரேணு இங்க வா. எவன் என்ன பண்றான்னு நானும் பாத்துடுறேன். கார்த்தி. ரேணு என்னடா என்ன பார்த்தா ஜோக்கர் மாதிரி இருக்கா உனக்கு? நான் இங்க நிக்கிறதுக்கு முன்னமே ரேணு ரேணுன்னு அலற. சார் சார் கோவப்படாதீங்க சார், ஏதோ அவன் தெரியாதனமா பேசிட்டு இருக்கான். ஏ பெருசு, உன் பேரங்கிட்ட சொல்லி வை, இதை நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு. தேவையில்லாம என்கிட்ட வாலாட்டிட்டு இருக்கான். நாளை பின்ன அவன் காணா போயிட்டானா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது சொல்லிட்டேன். ரேணு இப்ப நீ எதுக்கு அழற? உன்னை இங்க வான்னு சொன்னேன். அப்படியெல்லாம் இன்னைக்கு வந்தவங்க கிட்ட உன்னை கல்யாணம் பண்ணுன்னு தூக்கி அவன் கிட்ட கொடுத்துட முடியாது. டேய் நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். சார் வேண்டாம் சார். டேய் வாய் வச்சுக்கிட்டு கொஞ்சம் சும்மா இருடா.
ப்ளீஸ் வேண்டாம்.
அத அவன்கிட்ட சொல்லு.
ஏன் இப்படி பண்றீங்க?
அவன் இருக்கணுமா வேணாமா உனக்கு? சார் சார் ஒரு போலீஸ்காரரா இருந்துகிட்டு நீங்களே இப்படி பேசலாமா சார்? அதுக்கு உன் பேரன் யாரு என்னன்னு பார்த்து பேசிருக்கணும். ஆமா அப்படிதான் பேசுவேன். அடிங் வாடா.
இரு.
விடு தாத்தா, எதுக்கு என்ன இழுத்துட்டு வர? கார்த்திக் சொல்றதுக்கு முத உள்ள போடா. டேய் பேசாம ஓடிடு, அதான் உனக்கு நல்லது. அடிங் என்னடா பண்ணுவ? டேய் டேய் வாடா, உள்ள போ முத. தாத்தா தாத்தா கதவு திற. தாத்தா. சார் என் பேரன் பேசினதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க சார். ஏதோ சின்ன பையன் தெரியாம பேசிட்டான் சார், மனசுல வச்சுக்காதீங்க சார். இனி எந்த பிரச்சனையும் வராது. தாத்தா இங்க பாரு, இதுதான் முதலும் கடைசியுமா இருக்கும். உன் பேரன் இனி என் வழியில குறுக்க வந்தான் அப்புறம் தொலைஞ்சிருவான். நான் போலீஸ்காரனா இருந்தும் என்னால கூட கண்டுபிடிச்சு தர முடியாது, பாத்துக்க. தாத்தா கதவு தர தாத்தா. சார் வேண்டாம் சார், எனக்கு இருக்கிறது என் பேரன் மட்டும்தான் சார். இனி அவன் உங்க வழியில குறுக்க வராம நான் பாத்துக்கிறேன் சார், விட்டுருங்க சார். ஜாக்கிரதை சொல்லிட்டேன், வரேன்.
என்ன மன்னிச்சிடுங்க, எல்லாம் என்னாலதான்.
ரேணு கதவு திறங்க. போயிடுமா, தயவு செய்து இங்கிருந்து போயிடுமா. ஏன் வர்றதுக்கு மனசு வரலையா? வா.
அடடே, என்னடா இது, ஒரே ஷாக் அண்ட் சர்ப்ரைஸா இருக்கு. என் மருமகளை வீட்டுக்கே கூட்டிட்டு வந்திருக்க.
அட ஏமா நீங்க வேற, நான் காலேஜ் முடிச்சுட்டு ரேணுவை வீட்ல டிராப் பண்ணலாம் தான் இருந்தேன். ஆனா ரேணு தான் தன்னோட வருங்கால மாமியார பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க.
அடடே பரவாயில்லையே, என் மருமகளுக்கு இந்த அத்தை மேல இப்பவே அவ்வளவு பாசம் இருக்கு போல இருக்கு. இல்ல அது வந்து
ஹேய் கேட்டா கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லணும். அதுக்கு மீறி எதுக்கும் வாயை திறந்த.
என்னடா பேச்சையே காணோம்? என் மருமக என்ன சொல்றா?
அதான் முன்னாடியே சொன்னல்லம்மா, உங்க மேல அவங்களுக்கு அவ்வளவு பிரியம். என்ன இருக்கு அப்படிதானே கேக்குறாங்கல்ல?
ம்.
நான் தான் சொன்னேன்லம்மா.
டேய், நான் மட்டும் என்ன நம்பாமையா கேட்டேன்? நான் ஒரு ஆளு வந்த பொண்ணு இப்படி நிக்க வச்சு பேசிட்டு இருக்கேன்.
மா இருக்கட்டுமா, நான் ரேணுகிட்ட நம்ம வீட்டை சுத்தி காட்டலான்னு தான் கூட்டிட்டு வந்தேன். அதுவும் இல்லாம நான் இப்ப குளிச்சுட்டு உடனே திரும்ப டியூட்டி கிளம்பணும்.
டேய் என்னடா எப்ப பாரு வேலை வேலைன்னு தான் இருப்பியா? அவ உன் கூட வந்திருக்க, எங்கேயாவது வெளியே கூட்டிட்டு போவியா? அதை விட்டுட்டு வேலை வேலைன்னு. இல்ல அதெல்லாம் வேண்டாம்.
அவ்வளோ பயம். அது ஒண்ணும் இல்லம்மா, மாமாக்கு தெரிஞ்சா எதுவும் சொல்லுவாங்களோன்னு பயப்படுறாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. இன்னைக்கு முக்கியமான ஒரு கேஸ்மா, அதான் டியூட்டி இருக்கு. நான் ரேணுக்கு நம்ம வீட்டெல்லாம் சுத்தி காட்டிட்டு அப்படியே ஃப்ரெஷ் ஆயிட்டு கிளம்புறேன்.
சரிப்பா, அப்ப நீங்க இருங்க, நான் காஃபி போட்டு கொண்டு வரேன்.
என்ன வீட்டை சுத்தி பார்ப்போமா?
ப்ளீஸ் திரு, விட்டுருங்க, நான் போறேன்.
நான் தானே கூட்டிட்டு வந்தேன், எனக்கு கூட்டிட்டு போய் விட தெரியாது?
இல்ல ப்ளீஸ், நான் போறேன்.
ஏய் சொல்றேன்ல, எனக்கு தெரியாது, அமைதியா இருக்கு. அதுவும் இல்லாம எங்க அம்மா இருக்காங்க, ஏதாவது உன் ஓட்ட வாய் வச்சுட்டு உளர்ன கொன்னுட்டேன். அச்சச்சோ, இதுக்கே அழுதா எப்படி டார்லிங்? ஆ, இன்னும் பார்க்க வேண்டியது எவ்வளவு இருக்கு? கொஞ்ச நாள் தான், அப்புறம் அவனை மறந்து எல்லாம் சரியாக்கிடும். என்ன மேலதான் என் ரூம் இருக்கு, வா என் ரூம, சாரி சாரி நம்ம ரூமை சுத்தி பார்ப்போம். என்ன டார்லிங், எப்படி இருக்கு நம்ம ரூமு?
திரு ப்ளீஸ் திரு,
நான் கேட்ட கேள்விக்கு இது பதில் இல்லையே.
ஏன் இப்படி புரிஞ்சுக்காம நடந்துக்கிறீங்க?
உன்னை நல்லா புரிஞ்சுக்கிறதுக்காக தானே இங்க கூட்டிட்டு வந்ததே. இங்க பாரு, ஃபியூச்சர்ல நீ என்ன கல்யாணம் பண்ணிட்டு என் வீட்டுல இந்த ரூம்ல என் கூட இருக்க போற.
திரு ப்ளீஸ்.
அட என்னமா?
திரு, இது கொஞ்சம் கூட சரியில்லை.
ஹேய், எது தப்பு எது சரின்னு எனக்கு தெரியும்டி. நீ மட்டும் இப்படி வாயை மூடிக்கிட்டு அமுக்குனி மாதிரி இல்லாம அன்னைக்கு ஒரு நாள் ஒரு நாள் நான் வந்து உன்னை பார்த்து தொலைச்சனே, அன்னைக்கு சொல்லியிருக்கணும் உங்களை எனக்கு பிடிக்கலன்னு. என்னவோ இன்னைக்கு வந்து இருந்துகிட்டு தையத்தக்கா தையத்தக்கானினா நான் விட்டுட்டு வேடிக்கை பார்க்கணும் அதானே? ஏண்டி நான் சும்மாவே வீம்புக்குன்னு நிக்கிறவன்டி, என்கிட்ட போய் குச்சி மிட்டாய் வேணும்ன்ற குழந்தை மாதிரி அவன் தான் வேணும்னு அடம்பிடிச்சிட்டு இருந்தா அதெல்லாம் செல்லுபடி ஆகுமா என்ன? இங்க பாரு, ரொம்ப யோசிக்காத, முடிஞ்சது முடிஞ்சிருச்சு அவ்வளவுதான். வேணும்னா உனக்கு இன்னொரு கதையை ஞாபகப்படுத்தட்டுமா? ஒருவேளை நீ அவன் கூட ஓடி போலான்னு நினைச்சா கூட உனக்கு இந்த கதை ஞாபகம் வந்துச்சுன்னா நீ அந்த மாதிரி எல்லாம் செய்யவே மாட்ட. என்னமா என்ன கதைன்னு தெரியுமா?
ஒரு பொண்ணுக்கு வீட்டுல கல்யாண ஏற்பாடு தடபுடலா பண்ணிட்டு இருந்தாங்களாம். மாப்பிள்ள வேற யாரும் கிடையாது, அந்த பொண்ணுக்கு சொந்த தாய் மாமா தான். ஆனா அந்த பொண்ணு என்ன நினைச்சாலும் எது நினைச்சாலும் தெரியல, கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் இருந்துகிட்டு அவ லவ் பண்ண பையனோட ஓடி போயிட்டாளாம். ஓடி போனதுக்கு அப்புறம் தான் அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சுதான் அவன் லவ் பண்ணவன் அவ்வளவு நல்லவன் இல்லைன்னு. இந்த சைடு அந்த பொண்ணை லவ் பண்ணவன் அந்த பொண்ணை அவ்வளவு கஷ்டப்படுத்த, இன்னொரு சைடு அந்த பொண்ணோட வீட்டுல தினம் தினம் வெளியே கூட தலை காட்ட முடியாத அளவுக்கு அவ்வளவு பேர் பேசி தீர்த்துட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல நம்ம பொண்ணு இப்படி நம்மள அசிங்கப்படுத்திட்டு போயிட்டாலேன்னு செத்துடலான்ற முடிவுக்கு கூட வராங்க. அப்புறம் அந்த பொண்ணுக்கு மாமா அவளை மறக்க முடியாம அவளையே நினைச்சு வாழ்க்கையை அழிச்சுக்கிறாரு.
திரு
அச்சோ, முழு கதையை சொல்லிடுறமா, அதுக்கப்புறம் பேசு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு புருஷன் இல்லாம போய் திரும்ப வந்து அவங்க மாமாவே ஏத்துக்கிட்டாருன்னு வச்சுக்கோ. ஆனா அவங்க பெத்தவங்க எதை நினைச்சு தெரியுமா ஆறுதலா இருந்தாங்க? நமக்கு அடுத்து ஒரு பொண்ணு இருக்கா, அவளாவது நம்ம சொல் பேச்ச கேட்டு நம்ம மானத்தை காப்பாத்துவானுதான். ஒருவேளை அடுத்து அந்த சின்ன பொண்ணு யார் கூடயாவது ஓடி போயிட்டான்னு வச்சுக்கோயேன், அந்த பெத்தவங்க தூக்குலதான் தொங்கணும்.
திரு
யார் கதைன்னு தெரியுது இல்ல? அழாத, உன் அக்கா பண்ண அதே தப்ப நீயும் பண்ணேன்னு வச்சுக்கோயேன், கொஞ்ச நேரத்துக்கு முன்ன நான் சொன்னனே அதான் நடக்கும். தெரியுது இல்ல? அந்த பக்கம் வெறும் செவருதான் இருக்கு, வழி கிடையாது. அதையும் மீறி அப்படிதான் போவேன்னு போனேன்னு வச்சுக்கோயேன், முட்டுக்கிட்டு ரத்தம் வந்துதான் நிக்கணும். ஒன்னு சொல்லட்டுமா, உனக்கு வேற ஆப்ஷனே கிடையாது ரேணு. ம், புரியுதா? அதனால நான் சொல்றதை கேட்டு நல்ல பொண்ணா இருக்கிற வழிய பாரு. ஒன்னு யோசிச்சு பாரு, இங்க என்னவோ நீயும் நானும் மட்டும்தான் இருக்கோம்.
திரு
பயப்படாத, உன்னை பொறுத்த வரைக்கும் நான் கெட்டவன் தான், ஆனா கேடு கெட்டவன் கிடையாது. அப்படியெல்லாம் நீ நினைக்கிற மாதிரி உன்னை எதுவும் பண்ணிட மாட்டேன். ஏன்னா எனக்கும் நல்லாவே தெரியும் இப்போதைக்கு என்னோட லிமிட் என்னன்னு. உட்காரு, ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன். ஆனா இன்னொரு விஷயமும் சொல்றேன், அதுக்குன்னு ரொம்ப நாளைக்கு நல்லவனாவும் இருக்க மாட்டேன், அதையும் ஞாபகம் வச்சுக்கோ.
தண்டைய நெஞ்சவ கொண்டத நெஞ்சத வண்டத ஆசரம் போச்சு.
வண்டு தொடா புகங்கண்டு பதாந்தன வாங்குதே பெருமூச்சு.
காட்டு சிறுக்கி காட்டு சிறுக்கி காட்டு சிறுக்கி காட்டு சிறுக்கி காட்டு சிறுக்கி மழை பாடோ இடி இடி பாடோ மாயமாய் போவாரோ.
மதி,
ஆ அண்ணா,
அது என்னோட பைக்கி. ஆமா, நீ ஒரு மாதிரி இருக்க.
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா.
ஒண்ணும் இல்லையா? இங்க பாரு, என்னாச்சு உனக்கு? இங்க உட்காந்து அழுதுட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லைண்ணா, நல்லா தான் இருக்கேன்.
பொய் சொல்லாத. இவ்வளவு நேரமும் நான் வர்றதுக்கு முன்னாடி இங்க அழுது தானே இருந்த. அதான் கண்ணை பார்த்தாலே தெரியுதே.
இல்லைண்ணா, அது வந்து வேண்டாம், சொன்ன தேவையில்லாம பிரச்சனை வரும்.
மதி,
ஒன்றும் இல்லைண்ணா, நல்லா தான் இருக்கேன்.
இப்படி இங்க வந்து தனியா உட்காந்து அழற அளவுக்கு என்னாச்சு? ஏன் அந்த ஆதி எதுவும் சொன்னானா?
ஆதியா? இல்ல, அது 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 வந்து
தெரியுது, அவன்ல ஏதோ பண்ணிருக்கான். இன்னைக்கு அவன
ஐயோ அண்ணா, ஆதி எதுவும் பண்ணலனா.
வேற சொல்லுன.
இல்லனா, இன்னைக்கு காலையில கார்த்திக் ரேணுவை பார்க்க போனப்போ.
ஆமா, ஆக்சிடென்ட் ஆகிருச்சு.
ஆக்சிடென்டா?
ஆமா, இப்போ நல்லாதான் இருக்கான். நீ விஷயத்துக்கு வா.
இல்லனா, ரேணுக்கு பார்த்துருக்க மாப்பிள்ள அந்த போலீஸ்காரன் காலையில கார்ல வந்து கூட்டிட்டு போயிட்டானா. அதான் கார்த்திக் அப்படி பேசும்போதே வந்துட்டான்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தா காலேஜ்ல. அதுவும் இல்லாம கார்த்திக்கை பார்க்க போகணும், நீ என் கூட வரியா ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டா.
சரி.
அப்போ அந்த போலீஸ்காரன்
ஈக்கி மின்னல் அடிக்குதடி ஈர கொல.